வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் செஃப். இன்னைக்கு என்ன டிஷ் நம்ம டிஃப்ரெண்டா எடுத்துட்டு வந்திருக்கோம்?
ஆக்சுவலாக டிஃப்ரெண்ட்டாக இல்லை, நார்மலாக பண்ணுறது தான்.
ஓகே,
அதாவது கனவா மீனில் ஒரு சூப்பரான ஒரு தொக்கு, அதாவது கனவா thakkali thokku தான் பார்க்க போகிறோம்.
தொக்கு. ஓகே,
சீ ஃபுட்டில் ஒரு the best recipe அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம்
ஆக்சுவலாக இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரைஸுக்கு நல்லா ஒரு சூப்பரான, அதுவும் பர்டிகுலராக கேர்ட் ரைஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்கும்.
ஓகே. அப்ப சாப்பாடும் பெரட்டி சாப்பிடலாம் இல்லையா?
ஆமாம்மா, ரைஸு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம்.
ஓகே
பட்டு நான் நல்ல ஒரு காம்பினேஷன். இப்போ தயிர் சாதம் அப்படின்னா ஊறுகாய் உருளைக்கிழங்கும் போகல, அது மாதிரி உங்களுக்கு அது மாதிரி கோஸ்டல், அதாவது உங்களுக்கு சீ ஃபுட்டில் இது ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன்.
ஓகே, அந்த மாதிரி.
அது இல்லாமல் இதுலேயும் வந்து உப்பு புளி காரம் எல்லாம் கலந்து ரைஸ்லேயும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம்.
ம்
அதாவது சுட சுட ரைஸு வித் இந்த கனவா தொக்கு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும்.
சான்ஸே இல்லைன்றீங்க. ஓகே, சூப்பர்.
ஸோ கனவா thakkali thokku தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கனவா thakkali thokku செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச கனவா மீன் நானூறு கிராம், நறுக்கிய தக்காளி மூணு, மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், சோம்பு கால் டீஸ்பூன், பட்டை ரெண்டு, கருவேப்பிலை சிறிது, நறுக்கிய சின்ன வெங்காயம் பதினஞ்சு, நறுக்கிய பூண்டு பத்து, நறுக்கிய பச்சை மிளகாய் நாலு நம்பர், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கொத்தமல்லி கால் கை, தேங்காய் எண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப.
கடம்பா thakkali thokku செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம்.
ம் ஓகே.
ஜென்ரலாக வந்து இந்த கோஸ்டல் ஃபுட் அப்படின்னாலே வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தான் நம்ம ரெசிபியில் வரும் நார்மலாக.
ம்
அதாவது உங்களுக்கு மீனாக இருக்கட்டும், இல்லை நம்ம ப்ரான் செய்கிறோம், நண்டு செய்கிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு சில ஆமாம் ஒரு சில ரெசிப்பியில் வந்து கடலெண்ணெய் சேர்ப்போம்.
சீ ஃபுட்ஸ்னா
பட் வந்து ஈவன் மீன் குழம்புனா நல்லெண்ணெய் சேர்ப்போம்.
ஆமாம். ஆ
பட் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறப்ப நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்தோன்னா அது ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன். பர்டிகுலராக கனவா வித் கோகோனட் ஆயில் ஒரு the best combination அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது இல்லாமல் இந்த சின்ன வெங்காயம் பூண்டு கூட இது தேங்காய் எண்ணெயோட சேர்ந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் சூடாயிருச்சு. இதுக்கு ஃபஸ்ட்டு கடுகு, சோம்பு, கொஞ்சமாக பட்டை, இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும்.
ஓகே,
அடுத்ததாக கருவேப்பிலை, அவ்வளோதான். தென் இதிலே வந்து நல்லா சாப் பண்ணால் க்ரீன் சில்லி, பூண்டு.
பச்சை மிளகா.
இதை சேர்த்துக்கிறோம். இதில் இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்க்குறோம்.
ம்
பட் இது ஃபஸ்ட்டு இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். செமி கிரேவியாக தான் இருக்கும் தொக்கு அப்படின்னா அந்த தொக்கு டெக்ஸ்சரில் இருக்கும்.
ம்
தக்காளி வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணும். இந்த புளிப்பு நல்ல ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும்.
ஓகே.
இப்போ நம்ம சின்ன வெங்காயம் நறுக்கின சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
தக்காளி கம்மி பண்ணிட்டா
எதுக்குமா?
சரி, ஓகே, வேணாம். இல்லை இல்லை, இந்த கேள்வி நானே அவாய்ட் பண்ணிக்கிறேன்.
ஏ ம்
thakkali thokku அப்படின்றதுனால thakkali thokku.
ம்
பட் thakkali thokku இல்லாம என்ன பண்ணலாம்? ஃப்ரை மாதிரி பண்ணலாம் இல்லையா?
ஏன் நார்மலாக ஆக்சுவலாக கனவாவில் வந்து நிறையா பண்ணலாம்.
ம்
இப்போ ஈவன் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறோம்ல, அந்த பேசிக் மசாலா கூட போட்டு மிக்ஸ் பண்ணி ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம்.
ம்
தென் பெப்பர் ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும் கனவாவில். இது வந்து நல்ல காம்பினேஷன். ஃபஸ்ட்டு கேர்ட் ரைஸ் சொல்லிட்டேன், அதே மாதிரி ரைஸுக்கும் பக்காவாக இருக்கும்.
ஆ ஓகே.
டக்கு டக்கு டக்குன்னு தென் நம்ம ப்ரெட் இருக்குல்ல, சப்பாத்தி பரோட்டா, அதுவும் தொட்டு சாப்பிட்லாம்.
ஆ
சீ ஃபுட் லவர் கண்டிப்பாக ட்ரை பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
நான் ஏன் தக்காளி இல்லாமன்னு கேட்டேன்னா, எனக்கு தக்காளி சுத்தமாக பிடிக்காது செஃப். அது எனக்கு அந்த தக்காளி ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் டாமினேட்டாகவே இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டேன். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால தான் கேட்டேன், இது கம்மி பண்ணிக்கலாமா இன்கேஸ்.
அப்படியா? நான் கேட்கவே இல்லையா உங்கள்கிட்ட. நீங்கள் கே இல்லை இல்லை நீங்கள் கேள்வி ஏன் கேட்டீங்கன்னு ஜென்ரலாக தெரியுமே, தெரிஞ்ச விஷயம் தானே.
நான் என்ன மாதிரி இருப்பாங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆ
ஆக்சுவலாக என்னென்னா தக்காளி இந்த மாதிரி பிடிக்காமல் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வேறு ரெசிபி சூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம டைட்டிலே வந்து thakkali thokku தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
அப்படிங்கிறப்ப தக்காளி இருந்தால் பெட்டராக இருக்கும்.
டேஸ்ட் அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆமாம், நான் உங்களுக்கு உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணுறதா சொல்லலாம், புளியை கொஞ்சம் சேர்த்துவாங்க, புளி தண்ணி சேர்த்துவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஆனா டேஸ்ட் வராதே.
பட் இந்த டேஸ்ட் வராது, அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஓகே,
அதாவது ஒரு நல்ல ரெசிபி வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
புரியுது.
இதை நல்லா நம்ம இதை வதக்கிடுறோம். அப்புறம் இதுக்கு இஞ்சி பூண்டு விழுது. கனால் வந்து நம்ம குழம்பு பண்ணலாம். எப்படி நம்ம மட்டன் எப்படி செய்கிறோமோ இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே தாளிச்சிட்டு தென் வெங்காயம் தக்காளி போட்டு கொஞ்சம் கசகசா, வரமிளகா, சோம்பு, மிளகெல்லாம் போட்டு அரைச்சி நம்ம நார்மலாக எப்படி மட்டன் மசாலாவுக்கு எப்படி குழம்பு பண்ணுவோமோ அது மாதிரி பண்ணாலும் சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும்.
ம் ஓகே. குழம்பு எப்படி செய்வோமோ. ஓகே, ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க மட்டன் பதிலா.
இதில் வந்து நம்ம கனவா வந்து நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்து வச்சுருக்கோம்.
ம்
ஏன்னா தொக்கு தான் அப்படிங்கிறப்ப நம்ம சின்ன பீஸாக இருந்தால் போதும்.
இப்போ ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா தான் கொஞ்சம் பெருசு பெருசாக வேணும் இல்லையா?
ஆமாம்,
Next turmeric.
அடுத்ததாக மஞ்சள்தூள், அப்புறம் மிளகாத்தூள்,
ஓகே.
அடுத்தது மல்லித்தூள் சேர்த்துடுறோம். இது லைட்டாக பெரட்டிட்டு அடுத்ததாக நம்ம இப்போ இந்த சுத்தம் செஞ்ச கனவா ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
அடுத்ததாக இப்போ நம்ம இந்த சுத்தம் செஞ்ச கனவா ஆட் பண்ணிக்கிறோம்.
நல்லா பார்க்க நூடுல்ஸ் மாதிரி இருக்கு செஃப். ம்
இதுக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இது கொஞ்சம் ஆஃப் டன் ஆகட்டும்.
ஓகே.
ஜென்ரலாக சீ ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷு ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ம் Okay.
Fish, prawn, crab.
ம் ஆமாம்.
பட் ஸ்குவிட், அதாவது கனவாவோட அளவு கம்மி தான். பட் இந்த மாதிரி நம்ம டேஸ்ட்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே ஸ்குவிட் லவர்ஸும் தனியாக இருக்காங்க.
ஓகே
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்குவிட்லேயே வந்து நம்ம கட்லெட் பண்ணலாம்.
ஓகே.
கட்லெட்டும் ரொம்ப, ஏன்னா சுப்ரீம் பீஸ் உங்களுக்கு இதில் முள் எதுவுமே கிடையாது, ஈஸியாக சாப்பிட்லாம்.
ம்
எப்படி போன்லெஸ் பீஸ் இருக்கோ அது மாதிரியான ஒரு உணவு தான் அது.
ஓகே.
ஸோ உங்களுக்கு ஒரு தடவை நல்லா செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க.
எனக்கு இது பார்க்கும்போது இந்த ஆனியன் சிப்ஸ்லாம் ரவுண்ட் ரவுண்டா இருக்கும்ல செஃப், செஃப் அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே மாதிரி இருக்குல்ல.
ஆமா, ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டா.
நான் வேறு என்ன சொல்ல முடியும்? கடைசியாக வந்து நம்ம தக்காளி இப்போ ஆட் பண்ணிடுறோம்.
ஆ,
உங்களுக்கு லைட்டாக அது லைட்டாக புரிஞ்சு வரும். அதுக்கப்புறமேட்டு நம்ம தக்காளி சேர்த்துறோம்.
இப்போ நம்ம எவ்வளோ நேரம் செஃப் வேக வைக்கணும்? அது சீக்கிரமா வெந்துருமா, லேட்டா ஆகுமா?
சீக்கிரம் வந்துடும்.
சீக்கிரமாவே வெந்துரும்.
கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தக்காளி சேர்த்துட்டு இது தேவையான உப்பு எல்லாமே சேர்த்துட்டோம்.
ஓகே,
இதெல்லாம் நல்லா உங்களுக்கு மூடி போட்டு ஸ்லோ ஃபயரில் அப்படியே நல்லா குக் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம்.
ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், ஸோ மூடி போட்டுடலாம்.
ஓகே,
குக் பண்ணிட்டீங்கம்மா.
எஸ்.
ஸோ மூடி போட்டாச்சு. ஒரு மிதமான சூட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா உங்களுக்கு அந்த மசாலாவோட கனவாவும் சேர்ந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆயிரும். அடுத்த ப்ராசஸும் போயிடலாம். So the one of the best sea food அப்படின்னு சொல்லி கனவா சொல்லலாம்.
Okay chef. செஃப் இதே ப்ராசஸ் வந்து நம்ம ப்ரானோட ஆட் பண்ணிக்கலாமா?
ஆ, பிராண்டை தாராளமாக பண்ணலாம்.
ம்
பிராண்டை பண்ணுறப்ப நம்ம தக்காளி இவ்வளோ அளவு சேர்க்க வேணாம், கொஞ்சம் அளவு கம்மி பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
எதனால செஃப்?
இதில் ஆக்சுவலாக இதில் வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த கொஞ்சம் அந்த உப்பு புளி காரம் எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் பெட்டராக இருக்கும்.
ஓகே.
பிராணை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு வந்து தாளிப்பு கூட வேணாம். ஒரு சின்ன கடாயில் சுத்தம் செஞ்ச நல்ல பிரானு, கொஞ்சம் மிளகாத்தூள், தென் கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் தேங்காய் எண்ணெய், ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு வெங்காயம் போட்டு அதுக்கப்புறமேட்டு கூட எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அடுப்பு ஆன் பண்ணி கூட நம்ம பத்து நிமிஷத்தில் எடுத்துடலாம்.
ம் ம் ஓகே, சூப்பர்.
ஸோ வரக்கூடிய எபிசோட்ஸில் வந்து இந்த எறா தொக்கும் பார்க்கலாம். சூப்பர் ரெடி ஆயிடுச்சு,
ரெடி ஆயிடுச்சா செஃப்?
எடுத்துடலாம்.
Wow,
wow தான்
yes. Okay chef, present பண்ணிடலாமா?
பண்ணிடலாம். கடைசியாக வந்து நம்ம இந்த ஆமாம் சேர்த்துடுறோம்.
இடிச்சு வச்ச பெப்பர்.
தென் கொத்தமல்லி, கொஞ்சமாக கொத்தமல்லி,
ம்
பக்கா
பக்காவாக ரெடி ஆயிடுச்சு.
ஆஃப் பண்ணிடலாம்.